கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஹலோ ரஞ்சித், நேரா உட்காரு. இல்லைன்னா இப்ப டான்ஸ் ஆட விட்டுருவேன்.
அவர் பைபிள்ல இருக்க தாவீது கிடையாது, அது எங்க அப்பா. சரியா? பைபிள்ல இருக்க தாவீது யாருக்கெல்லாம் தெரியும்? சரி, கோலியாத்து தெரியுமா?
தெரியாது.
சரி, ஓகே. இப்ப அக்கா கதை சொல்றேன், சரியா? இங்க நல்லா கவனிக்கணும்.
இடையில இடையில பேச
தாவீதுன்னு ஒரு சின்ன பையன் இருந்தாங்க, சரியா? அவங்க வீட் அவங்க அப்பா பேர் வந்து ஈசாய். ஞாபகம் வச்சிருக்கணும், சரியா?
வேற கேளப்பா.
ஈசாய், சரியா? அவங்க அப்பா அவங்க அப்பா பேர் வந்து ஈசாய். அவங்க இருந்த ஊர் பெத்லஹேம் தானே? பெத்லஹேம், சரியா? அவங்க ஊர் பேர் என்னது?
பெத்லகேம்.
அவங்க அப்பா பேரு?
ஈசாய்.
அந்த பையன் பேரு?
தாவீது.
இந்த தாவீது வந்து அவங்க குடும்பத்துல எட்டாவது பிறந்த பையன், எட்டாவது பையன், சரியா? ஞாபகம் வச்சிருக்கணும், சரியா?
தள்ளி
அப்போ
தாவீது.
அவங்க
கதையை கவனிங்க. இடையில
தாவீது இருந்த நாட்டுல ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் வந்து சவுல் அரசர், சரியா? அப்ப வந்து என்ன நடக்கும்னா, தாவீது இருந்த நாடு வந்து இஸ்ரவேல் நாடு. அப்போ இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தருக்கும் வந்துட்டு ஒரு யுத்தம் நடக்கும், சரியா? அப்போ பெலிஸ்தர்ல ஒரு பெரிய அரக்கன் இருப்பான்.
அவன் அடி
அவன் பேரு வந்து கோலியாத்து. நீங்க வந்து உங்களோட உயர்ந்தவங்களை பார்த்திருப்பீங்க, ஆனா பல மடங்கு உயர்ந்த அரக்கர்களை பார்த்திருக்கீங்களா? யாராச்சும் பார்த்திருக்கீங்களா?
ஆறு அடி
டிவில எல்லாம் பார்த்திருக்கீங்களா? சோட்டா பீம்ல எல்லாம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, அப்படித்தானே? ஆனா அதை விட பெரிய உயரமான மனுஷன் தாவீது எப்படி இருப்பான்?
குள்ளமா
குள்ளமா இருப்பான். கோலியாத் எப்படி இருப்பான்?
உயரம்.
உயரமா இருப்பான். அரக்கெல்லாம் நல்லா குண்டா நல்லா நல்லா ஆம்சோட இருப்பாங்க, அப்படித்தானே? அப்படித்தானே? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? டிவில கண்டிப்பா நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ஆனா தாவீது அழகா குள்ளமா இருப்பாங்க, சரியா? அப்போ இந்த பெலிஸ்தன் வந்து பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் யுத்தம் நடக்குது, சரியா? அப்ப வந்து இந்த தாவீது வந்து யுத்தம் நடக்கிற இடத்துக்கு யாரை பார்க்க போறாங்கன்னா, அவங்க அண்ணமார்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ராணுவத்துல உண்டு, அவங்கள பார்க்கறதுக்காக போறாங்க. அப்ப போகும்போதுதான் இந்த பெலிஸ்தனாக கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து என்ன சொல்றான் தெரியுமா? காவியா எங்க கவனிக்கணும், சரியா? எங்க கவனிங்க, கொஞ்ச நேரம் தான், சரியா? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? ஆ யாராவது ஒருத்தன் வந்து நீங்க வந்து ஆஹ் என் கூட வந்து மோதி என்ன ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்க எல்லாருமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெலிஸ்தன் ஆகிய இந்த அரக்கன் கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லிட்டே இருப்பான். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை பெரிய அரக்கர்கள் உங்க முன்னாடி வந்து நின்னா நீங்க இப்படி உட்காந்துருப்பீங்களா?
ஓடி
இருப்பீங்களா? எந்திரிச்சு ஓடிடுவீங்க, அப்படித்தானே? நிறைய பேர் உட்காந்து அழுவீங்க, இல்லாட்டி எந்திரிச்சு ஓடிடுவீங்க. ஆனா அதே மாதிரி அவங்களுக்கும் பயம் இருக்கும், அப்படித்தானே? ஏன்னா அவன் ரொம்ப உயரமா இருப்பான், அப்படித்தானே? நம்மள இப்படிதான் பார்க்கணும், சரியா? அந்த மாதிரி உயரமான மனுஷன் அப்ப இருக்கும்போது அவன் வந்து சொல்றான், நீங்க யாராச்சும் ஒருத்தர் வந்து என்ன வின் பண் நீங்க வந்து என்னை கொன்னுட்டீங்கன்னா நாங்க எல்லாருமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரக்கன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுவான், சரியா? அப்ப வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும். அதனால யாருமே அவங்க கூட யுத்தம் பண்றதுக்கு சண்டை போடுறதுக்கு போகவே மாட்டாங்க. ஆனா இந்த சின்ன பையன் தாவீது என்ன தெரியுமா பண்ணுவான்? ஒரு கூழாங்கல் இருக்கு தெரியுமா?
கூழாங்கல் இந்த வில்லடிப்பாங்க தெரியுமா? பாத்திருக்கீங்களா? சில பேர் வீட்டுல கூட வச்சிருப்பாங்க அப்படிதானே? அந்த வில்லடிக்கிற கம்பு, அந்த கூழாங்கல், அதுக்குள்ள கல் வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த கல் எப்படி இருக்கும்? உருண்டையா இருக்கும் அப்படிதானே? அந்த கல்லு ஒரு அஞ்சு கல்லை மட்டும் அவனுடைய பாக்கெட்ல எடுத்து போட்டுட்டு போவான். போயிட்டு என்ன தெரியுமா சொல்லுவான்? அந்த ராஜா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போய் அந்த அரக்கனுக்கு முன்னாடி போய் நின்று என்ன தெரியுமா சொல்லுவான்? நீ என் என் ஜனங்களை வந்து நீ வந்து அவன் அசிங்கமா பேசின அப்படிதானே, உங்களால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னான் அப்படிதானே? ஆனா அவன் தாவீது வந்து அந்த கோலியாத்தை பத்தி என்ன தெரியுமா சொல்லுவான்? நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமத்துல நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவான் அப்படிதானே? அது யாரு? ஏசப்பா. சரியா? என் கூட ஏசப்பா இருக்காங்க, அதனால நான் உன் முன்னாடி தைரியமா வந்து நிக்கிறேன், நான் உன்னை கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். ஏன் அவனால ஜெயிக்க முடியும்னு சொல்றான்? ஏசப்பா அவன் கூட இருக்காங்க அப்படிதானே? அப்படிதானே? ஏசப்பாவுடைய நாமத்துல தானே அவன் அங்க போய் நிக்கான். இல்லைன்னா அவனால நிக்க முடியுமா? ஏன்னா அவன் சின்ன பையன் அப்படிதானே? அவங்க முன்னாடி அவன் வந்து எட்டாவது பிறந்த பையன், அவங்க அண்ணனே ராணுவத்துல இருக்காங்க அப்படின்னா அவன் எவ்வளவு சின்ன பையனா இருப்பான்? நீங்க சொல்லுங்க பாப்போம். அவனுக்கு தைரியம் வர்றதுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிதானே? நம்மளாம் பயந்து ஓடிடுவோம். ஆனா அவன் தைரியமா நிக்கிறான். எப்படி? அவன் கூட யாரு இருக்கா? யாரு இருக்கா? சத்தமா சொல்லுங்க, யாரு இருக்கா? அவன் கூட ஏசப்பா இருக்காங்க தானே? அதனாலதான் தைரியமா நின்னு உன்னை என்னால ஜெயிக்க முடியும், ஏன்னா என் கூட யாரு இருக்கா? ஏசப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் முன்னாடி நின்னு அந்த கூழாங்கல்ல சொலட்டி அடி ஒரே ஒரு அடிதான் இங்க விழும். கோலியாத் விழுந்து அப்படியே செத்து போயிடுவான். விழுந்துருவான். விழுந்த உடனே அவன் கிட்ட போய் அவன் வாள் எடுத்து அவன் கழுத்தறுத்து அவனை கொன்னுருவான். சரியா? இப்ப தாவீது யாரால ஜெயிக்க முடிஞ்சது? ஏசப்பா அவன் கூட இருக்க போய் தானே தாவீதால ஜெயிக்க முடிஞ்சது. உங்க கூட ஏசப்பா இருக்காங்களா? சொல்லுங்க, ஏசப்பா இருக்காங்களா? அவ பிரச்சனை வந்துச்சுன்னா பயப்படணுமா? ஏதாவது உதவி வேணும்னா யார்கிட்ட கேட்கணும்? கேப்பீங்களா? உதவி வேணும்னா யார்கிட்ட கேட்கணும்? கேப்பீங்களா? உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துட்டா யார்கிட்ட கேட்கணும்? கேட்கணும். சரியா?